அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
இப்போ நிற்பியா? நின்றுக்கிட்டியா? திரும்பி நில்லு, சாமி பார்த்து நில்லு. கருப்பையா நல்லபடியாக படிக்கிட்டான். உன் மாலையை போட்டேன். இந்த பிள்ளை எல்லாரும் என்ன சாமி கும்பிடுவீங்க?
கன்னிமார்.
கன்னிமார் தானே? கரெக்டு தானே?
சரி.
இதில் ஒன்றும் மாற்றம் இல்லையே.
ஆ.
சரி, யாராவது கல்யாணம் பண்ணுவோம். யார் நல்லா ஆம்பளை பையன்? உங்களுக்கு ஆம்பளை பையன் இருக்கா? உங்களுக்கு வயசு எனக்கு ஆகுது?
எனக்கு நாற்பது.
நாற்பது. சரி, இப்படி வாக்கா உட்காருங்க. சரி, இப்படி இருந்தால் என்னென்னு சொல்லி சாமி கும்பிடுவீங்க?
சாந்தமாக இருந்தால் மாரியாயின்னு கூப்பிடுவாங்க, கோவமாக இருந்தால் காளியாயி.
காளியாயா இருக்கட்டும், மாரியாயி கிடையாது, காளியாயா இருக்கட்டும். சரியா? பொம்பளை புள்ள பெருமாள் மடியில் உட்காந்தா அவரோட மனைவி மகாலட்சுமி. அவன் கணவன் மனைவி சேர்ந்தா யாரு?
ஆ.
மகாலட்சுமி அவங்க. சரியா? வந்து இப்போ இந்த இந்த புள்ள வந்து நமக்கு என்ன வேணும்? சாமி கன்னிமார்.
ம்.
இப்போ அவங்க வந்து என்ன வேணும்? காளியாவும் கும்பிடலாம், மாரியாவும் கும்பிடலாம், வேற எப்படி கும்பிடலாம்?
ம், மகாலட்சுமி.
மகாலட்சுமியாவும் கும்பிடலாம். சரியா? அப்போ இந்த இந்த பிள்ளையும் அந்த பிள்ளையும் எப்படி இருக்கணும்? இந்த பிள்ளை விளையாடலாம், ஆடலாம், பாடலாம், குதிக்கலாம், ஓடலாம். இந்த அக்கா ரோட்டில் டான்ஸ் ஆடினா என்ன சொல்லுவாங்க?
பைத்தியக்கார மாதிரி ஆடுறாங்க அப்படின்னு.
பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. புருஷன் பார்த்தா என்ன பண்ணுவேன்?
சாமியாராக இருந்தால் தெய்வம் ஆடுது அப்படின்னு.
சாமி ஆடினா தெய்வம் ஆடுது. சும்மா வெறும் பாட்டு போட்டு சாமி ஆடினா
அது சில பேர் பார்வையில் சும்மா ஆடுது அப்படின்பாங்க, சில பேர் சாமி ஆடுதுன்பாங்க.
சும்மா ஆடுதுன்னு சொல்லுவேன். சாமி கண்டவன் பார்த்தா என்ன சொல்லுவேன்?
ஆ, கண்டவன் ம்.
வேற மாதிரி சொல்லுவானா இல்லையா? அப்போ இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாமே தெய்வம் தான் என்னைய பொறுத்த வரைக்கும். என்ன, அந்த ஓம் சக்தி கோயிலை வந்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டியிருப்பார். இந்த வீடியோ எல்லாருமே தயவுசெய்து போடணும். ஆமாம், அதுவுமே அந்த அதர்வன பத்திரக்காளி அங்கே இருக்கிறது தான். அவர் சின்ன பையன்லேருந்து நல்லா லாரி டிரைவர் நான் சின்ன பையனில். அந்த கோயில் எப்படி உருவாயிருக்கும் அப்படிங்கிற முறை வந்து நமக்கு தெரியும். இன்றைக்கி இந்த ஓம் சக்தி மாலை போட்டு போகிறவங்களாம் எப்படி போகிறாங்க? எப்படி போகிறாங்க?
சினிமா பாட்டை போட்டுக்கிட்டு பஸ்ஸில் ஆடிட்டு போகிறாங்க.
நல்லா ஆடு போட்டு ஆடிட்டு
ஆ, பஸ்ஸில் ஆடிட்டு போகிறாங்க.
சினிமா பாட்டு போட்டு
அவங்க எதுக்கு மாலை போடணும்? போடாமல் கம்முன்னு வீட்டில் சவன் படுத்தணும் இல்லையா? அப்போ மாலை போடுற பலன் என்ன? யாராவது ஐயப்பனுக்கு மாலை போட்டவன் பஸ்ஸில் டான்ஸ் ஆடுறானா?
இல்லை ஆடலை.
ஏன் ஆடலை? இந்த மணிகண்டனை பிரம்மச்சாரியமாக இருக்க ஒருத்தரை நம்ம போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு ஒரு மன தைரியத்தில் போகிறேன். சரியா? அவன் ஒழுங்காக போகிறான். அப்போ நீங்கள் எப்படி போகணும்? இன்னைக்கு அவர் இறந்து போயிட்டார், நல்ல மனுஷன். என்ன, அவர் இறந்து போயிட்டா கூட அந்த தெய்வம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா இல்லையா?
இல்லை.
ஆனால் தெய்வத்துடைய பேரை கெடுக்கணும்னால மன்மதராசான்னு பாட்டு போட்டு ஆடுறாங்க, என்னென்னமோ ஒரு பாட்டு தேவையில்லை. ஒரு சாமி பாட்டு போட்டால் கூட சாமியாக வந்துட்டா த தவறு கிடையாது. சரியா? இப்போ நம்ம மட்டும்தான் எப்படி கும்பிட்றோம்? பெண்களை தெய்வமாக கும்பிட்றோம்.
தெய்வமாக கும்பிட்றோம்.
அப்போ அந்த பெண்களெல்லாம் எப்படி போகணும்?
தெய்வமாக கும்பிட்றோம்.
தெய்வமாக ரொம்ப பய பக்தியோட போய் அந்த சாமியை கும்பிடணும். ஆனால் இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க?
ஜாலியாக ஆடுறது.
ரோட்டில் ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுற மாதிரி அந்த பஸ்ஸில் போட்டு ஆடிக்கிட்டு அந்த சாமியை கும்பிட போகிறாங்க. எதுக்கு நீங்கள் அந்த சாமியை கும்பிட போகிறீங்க? நீங்கள் எல்லாருமே ஜாலியாக டூர் போக வேண்டியதானே? ஏன் மாலைன்னு போட்டுவிட்டு சக்தி விரதம்னு ஒன்று தேவையில்லாமல் வச்சுக்கிட்டு சாமி பேரை கெடுக்கத்தானே அந்த மாலையும் அந்த விரதம். அப்போ உங்களுடைய பேரை நீங்கள் கெடுக்கலை. இப்போ ஒரு பஸ்ஸு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதில் ஒரு குழந்தை ஒரு பஸ்ஸு போய் நிற்கிது டீ கடையில், பஸ்ஸு ஒயர் வந்து உரசிடுது, அதில் ஒரு குழந்தை சாகுது, ஒன்றுமே அறியாத புள்ள. அதோட விதினோட நம்ம வச்சுக்கலாம். ஆனால் அந்த பிள்ளை எங்கே போகும்போது சாகுது?
ஓம் சக்தி
ஓம் சக்தி கோயிலுக்கு போகும்போது. அப்போ யாருடைய பேர் கெட்ட பேர்?
சாமி பேர்
சாமியோட பேர் கெட்ட பேர். அப்போ யார் ஒருத்தர் செய்கிற தப்பு எல்லாத்தையும் பாதிக்குது.
எல்லாத்தையும்
தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற பெண்கள் யாராவது இருந்தால் மாலை போட்டால் கடுமையாக விரதம் இருந்து சாமியை நம்பிக்கையோடு கும்பிட்டு போனால் உங்கள் கஷ்டமெல்லாம் தீரும். இங்கே வீட்டில் இருக்கிற விட்டு அங்கே போய் பஸ்ஸில் ஆட்டோ ஆடிட்டு இருந்தால் என்ன ஆகும்? ஒன்றுமே ஆகாது. நீங்கள் போகிறதே வேஸ்ட். எதுக்கு போகிறீங்க கோயிலுக்கு? போனால் சாமிக்கிட்ட பக்தி இருக்கணும், பயம் இருக்கணும். ஐயோ நம்மளை பெற்றவங்க தான் என்ன பண்ணுவோம்? இன்னைக்கு தான் பயப்பட முடியும் ஆயப்பனுக்கு. அன்னைக்கு அம்மா அப்பா இருந்தால் என்ன பண்ணுவான்?
பயப்படுவாங்க.
அடிப்பானா இல்லையா? அதை மாதிரி யாரை பார்க்க போறீங்க?
தாயை பார்க்கணும்.
பெத்தவளை பார்க்க போறீங்க, தாயை பார்க்க போறீங்க. தாயை பார்க்க போற எப்படி போகணும்?
பக்தி
கல்யாணம் பண்ணி கொடுத்தா கூட உன் அம்மா வீட்டுக்கு நீ போனதுக்கு அப்புறம் தான் உன் ஆட்டம் பாட்டெல்லாம் இருக்கணும். அம்மா வீட்டுக்கு போகும்போதே புருஷன் விட்டானே அப்படின்னு சொல்லி ஆடிக்கிட்டே போனால் என்ன பண்ணுவேன்? புருஷன் தெரிஞ்சா என்ன பண்ணுவேன்? ரெண்டு மிதி மிதிப்பேன், இனிமேல் கோயில் விட்டு போகாத அப்படின்னு.
அட்டிதான்
அப்போ அந்த மாதிரி தயவு செய்து யாருமே சாமியோட பேரை கெடுக்காதீங்க.
கெடுக்கணும்.
அதே மாதிரி சில பேர் சொல்கிறாங்க, அட ஏப்பா நம்ம தாலி அறுத்த புள்ள வந்துருச்சுன்னு அதனால போகிற காரியம் விளங்காமல் போயிடுச்சு அப்படின்னு. யார் தாலி அறுத்த புள்ள? யார்? கணவன் செத்து போயிட்டா அந்த காலத்தில் வேணும்னே உடன்கட்டை ஏற்றி விட்டாங்க, சரியா? அது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். இப்போ இந்த இடத்துல தாலி எடுத்து ஒரு பொண்ணு இருந்தால் அங்கே எப்படி உட்கார வச்சிருப்போம்? மாலையை போட்டால் அந்த பொண்ணு யாரு?
தாய் சாமி
தாய். எந்த தாய் அவ?
மாரியம்மன் சமயபுரம்
சமயபுரத்தா. சமயபுரத்தா வரதா நினச்சி நீ வெளில போக வேண்டியதானே? நீ ஏன் முட்டாள்தனமா தாலி எடுத்தவன் வரா அப்படின்னு நீ ஏன் நீ ஏன் கேட்குறேன்னு நிறையா பேர் கேட்குறேன். இந்த மாதிரி சாமி இந்த மாதிரி தாலி எடுத்தவன்ட்ட நான் போகலாமா? அது மிகப்பெரிய முட்டாள்தனம். அவங்களும் ஒரு பெண் தானே. ஆ என்னப்பா, நம்மளை பெத்த தாய் வந்து தாலி எடுத்தா உன் உன்னுடைய அம்மா வெளியில் வரும்போது நீ வெளில போக மாட்டியா? போகவே போக மாட்டியா?
போ
அப்புறம் என்ன உனக்கு சைனா இதெல்லாம் பார்க்கணும். இதுதான் மூடத்தனம் முட்டாள்தனம்னு எல்லாருமே சொல்கிறோம் இல்லையா? அப்போ சாமியின் பேரால் தப்பு பண்ணாதீங்க. ஆ எல்லாருமே சாமியை இங்கேயுமே வந்தால் நான் ஏன் பொம்பளை பிள்ளைங்க ஆறு மணிக்கு மேலே இங்கே வரான்னாங்கிறேன்? அந்த பொம்பளை பிள்ளை வீடு போய் சேர்ற வரைக்கும் இந்த கருப்பசாமி என்னுடைய பொறுப்பு, சரியாப்பா? இன்றைக்கு நான் மனுஷனாக இருக்கலாம், காலைல தூங்கி எழுந்திரிச்சா நான் இல்லாமல் கூட போகலாம். நான் வெறும் மனுஷன். இந்த கச்சை போட்டுக்கும் போது இந்த அருவங்கள் நிற்கும் போது மட்டும்தான் கருப்பசாமி. அதுக்கு வந்து நான் கோடி கோடி கொடுத்தா கூட இந்த பாக்கியத்தை யாராலும் வாங்க முடியாது. ஏதோ தெரியாதனமாக அந்த கருப்பசாமி எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்குது. எதனால? சின்ன பையன்லேருந்து அனாதையாக வளர்ந்ததுனால, காளியை பிடிச்சிக்கிட்டே வளர்ந்ததுனால. சரி இருக்கட்டும் அப்படின்னு.
அந்த தெய்வத்தின் பேர் வந்து ரொம்ப கெடுக்கிறாங்க எல்லாரும். யாரு? பெண்கள். பெண்கள் யாரு? நம்மளோட தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ரொம்ப நம்ம சாமியோட பேரை கெடுக்கிறாங்க. அப்போ அடுத்து என்ன சொல்லுவேன், வீடியோ போடுறப்ப கமெண்ட்லாம் பார்த்தா நல்லாவே ஒன்றும் இல்லை. அப்பேற்பட்ட பேரை வாங்கி நீங்கள் எதுக்கு ஆதிபராசக்தி கோயிலுக்கு போகிறீங்க? போகவே வேண்டாம். அந்த ஐயாயிரம் ரூபாயோ ஆறாயிரம் ரூபாயோ செலவாகும். இந்த காசை உங்களுடைய கணவர் வந்து எப்படி கடன் வாங்கி கொடுப்பானோ தெரியாது. ஒரு பெத்த பிள்ளைய அனுப்பிச்சுட்டா அந்த தகப்பன் வந்து எப்படி கொடுப்பானோ தெரியாது. தெரியுமா இல்லையா? ஒரு பெத்த பிள்ளைய அனுப்புகிறோம், இன்னைக்கு வேலைக்கு போனால் ஒரு சாப்பாடு இருக்கும், ஆனால் நம்ம பொண்ணு மாலை போட்டிருக்கே அப்படின்னு சொல்லி கொடுக்குறவனு இருக்கானுல்ல. ம் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அனுப்புகிற பெண்கள் எல்லாரும் தயவு செய்து உங்களை எல்லாம் என்னோடய தாயாவோ இல்லை அக்காவோ தங்கச்சியாவோ இல்லை என்னோட மா எப்படி இருந்தாலும் சரி, எல்லாருமே பெண்களை சாமியாக மதித்து கும்பிட்றவங்க நம்ம மட்டும்தான். சரிங்களா? அப்பேற்பட்டவங்க தயவு செய்து இனிமேல் ஓம் சக்தின்னு கூப்பிட்டா அந்த எண்ணத்தோட சக்தி தான் ஆதியிலே வந்தவன். யாரு?
சக்தி.
சிவபெருமான் என்ன பண்ணி ச அம்மாட்ட சக்தியில பண்ண யாருக்கா தெரியுமா?
அந்த அளவுக்கு எங்களுக்கு தெரியாது.
அம்மாவை ஏமாற்றி சக்திக்கு புறம் பிடிங்கிட்டார். ஏன்னா நம்மளோட நம்ம பொண்டாட்டி பெருசாக இருந்தால் என்ன பண்ணுறது? உன் பொண்டாட்டி அடிச்சா கம்மன் இருப்பியா?
அது முடியாது.
ஆ, அதனால தான் அடி வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முன்னையே ஏமாற்றி சக்தி புறம் அவர் பிடுங்கிட்டார். அப்படின்னு அவ்வளோ பெரிய ஒரு தெய்வத்தை பார்க்கும்போது உன்னுடைய கஷ்டம் ஆயிரம் இருக்கும். அதனால் நீ வந்து ரொம்ப சந்தோஷமா நீ பஸ்ஸில் போகிற. சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் போகும்போது தான் சந்தோஷம் இருக்கும், இது வந்து பெண் சுதந்திரம் அப்படிம்பாங்க. நீ போகும்போது ஏன் சந்தோஷமா இருக்க? அங்கே போய் கோயிலில் போய் ஆடு பாடு, சாமி முன்னாடி டான்ஸ் ஆடு, சாமி சந்தோஷப்பட்டோம் சேர்த்து, ஐயோ நம்ம பிள்ளைங்க எல்லாம் சந்தோஷமா இருக்குல்ல அப்படின்னு சந்தோஷப்பட்டோம். அதை விட்டுட்டு சும்மா வெட்டியாக அவங்க பஸ்ஸில் ஆடிக்கிட்டு எத்தனை இந்த வருஷம் ஆக்சிடென்ட், பஸ் ஆக்சிடென்ட், எத்தனை ஆக்சிடென்ட், எத்தனை பிள்ளைங்க செத்து போயிட்டா, எத்தனை பெண்கள். அந்த பிள்ளைக்கு அம்மா அழுதுருப்பாங்க, அந்த பெண்கள் தான் அவங்க வீட்டுக்காரர் இருந்திருப்பாரு, இன்னும் தாய் இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து அழுதுருப்பாங்க இல்லையா? அதெல்லாம் யார் நீங்கள் பண்ணுற தவறு. ஒருத்தர் அந்த பஸ்ஸில் தவறு பண்ணனால மீதி ஐம்பத்தி நாலு பேர் சேர்ந்து இந்த பஸ்ஸில் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க இல்லையா? அப்படிங்கிறப்ப தயவு செய்து எல்லாத்தையும், ஏன்னா கருப்பசாமி கச்சை போட்டிருக்கேன், அதனால் அவளுக்குமே நான் காவல்காரன். யாருக்கு? ஓம் சக்தியாக வீட்டிருக்கக்கூடிய ஆதிபராசக்திக்குமே இந்த கருப்பசாமி காவல்காரன். அதனால் என்னோட தங்கையோட பெயரை சொல்லிட்டு பொய்யா வேஷம் போட்டுக்கிட்டு சக்தி மாலன்னு சொல்லி கூப்பிட்டு யாரும் தயவு செய்து ஓம் சக்தி பராசக்தின்னு யாரும் போக வேண்டாம். என்ன பாட்டு என்னமோ அந்த கன்னடத்தில் போடுறேன், டிரைவரமா டிரைவர் டிரைவரை வச்சுக்கிட்டு டிரைவரை வச்சுட்டு ஏன் டான்ஸ் ஆடுறோம்? ஏப்பா டிரைவர் கண் முழிச்சு வண்டி ஓட்டினாதான் நீங்கள் எல்லாருமே போக முடியும். பக்கத்தில் உட்காந்து அவரை பார்த்துக்கோங்க, அவர் என்ன பண்ணுறாரு, சாப்பிட்டாரா இல்லையா. ஒரு டிரைவரை கூட்டி போனால் அவர் என்ன பண்ணுறாரு, கரெக்டாக இருக்காரு, அதை தான் நீங்கள் பார்க்கணும். அவர் கூட சேர்ந்து நீங்கள் டான்ஸ் ஆடினா ஒருத்தர் ஸ்டேரிங்கை விட்டு டான்ஸ் ஆடலாம். அப்படிங்கிறப்ப என்ன பண்ண முடியும்? அப்போ எல்லாத்துக்கும் கெட்ட பேர். அதனால் தயவு செய்து நல்லபடியாக சக்தி மாலை அணிஞ்சு போகிறவங்க உங்களுடைய குலதெய்வத்தை விட்டுட்டு அந்த ஓம் சக்தி அன்னையை நல்லபடியாக வேண்டி உங்களோட கணவன் என்னென்னமோ கஷ்டப்பட்டிருப்பான். என்ன கஷ்டப்படுறான்னு பொம்பளை யாருக்கா தெரியுமா? வெளில போய் வேலைக்கு போகிறேன், மூட்டை தூக்குறானா, மண்ணை தூக்குறானா, ஆஃபீஸில் வேலை செய்கிறானா, ஆனால் கவர்மெண்ட்டே வேலை செய்யட்டேன். அவனுக்கு அங்கே பத்து பேர் சண்டை போடுவேன், அவனை திட்டுவேன். சரியா? நானே பெரிய புருஷனாக என்ன பண்ணுவேன், என் வீட்டில் ரெண்டு திட்டு தானே கிடைக்கும். இந்த மாதிரி ஆம்பளை என்னென்ன கஷ்டப்படணும் யாருக்கும் தெரியாது. ஏன்னா வெளியில் சொல்ல மாட்டேன். எதுக்கு நம்ம நம்ம படுற கஷ்டத்தை வெளில சொல்லிட்டோம் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையில் சொல்லவே மாட்டேன். அதனால் வந்து சாமியை வேண்ட வேண்டத்தான் தெய்வம். நீ பத்து லட்ச ரூபாய் கொண்டு வந்து என் காலில் போட்டால் நீ உடனே சரியாயிருவே? சரியாகலாம் முடியாது. உன்னுடைய கர்மான்னு ஒன்று இருக்கும், அதெல்லாம் நீ அனுபவிச்சுதான் நீ சரியாகும். அது மாலை போட்டு விடிய விடிய விரதம் இருந்தால் மட்டும் சரியாயிருமா? எதுவுமே சரியாகாது. விரதம் இருந்தால் என்ன ஆகும்? உன் விரதத்தோட பலன் என்ன? இன்னைக்கு ஒரு லட்ச ரூபா கடன் வச்சிருப்ப, அதை எவனும் வந்து கடன்காரன் உன்னை கேட்க மாட்டான். உன்னை அடிக்க வந்தால் கூட என்ன பண்ணுவான்? இவன் அடிக்காமல் போயிட்டே இருப்பான். அதைத்தான் சாமி செய்யும். அதை விட்டுப்புட்டு சாமிக்கு நான் மாலை போட்டேன், சாமியை காப்பாற்றேன், நான் ஆடுவேன் பாடுவேன் ஆட்டம் போடுவேன் ரோட்டில் உருளுவேன் அப்படின்னா சாமி காப்பாற்றுமா? நீ என்னென்னமோ உன்னை யார் இப்படிலாம் பண்ண சொல்கிறா? சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுறாரு? விடுறா ஆடட்டும், இன்னைக்கு ஒரு நாளைக்கு, அடுத்து கஷ்டப்படட்டும் அப்படின்னு. யார் இதெல்லாம் செய்யறா? சனீஸ்வர பகவான். அவர் நல்ல தெய்வம் தான் பாவம். நீங்கள் வேண்ட வேண்ட கொடுப்பாரு, கட்டாயம் கொடுப்பாரு, கொடுக்காத தெய்வம் கிடையாது. இந்த யூடியூப்பில் பார்த்துட்டு அது இதுன்னு சொல்ல சொல்லவே கூடாது. இப்போ எனக்கு சிம்ம ராசி, சிம்ம லக்கணம், பூர நட்சத்திரம். என்னப்பா இதில் என்ன சொல்கிறேன்? அஷ்டம சனி ஃபஸ்ட்டு அஷ்டம சனி இப்போ கண்டாச்சனி இருக்கிறேன். அதனால் என்ன ஆக போகுது? நீ சாக போகிறேங்கிறேன். நான் செத்து போயிடுவேனா? யாராவது என் உயிரை எடுக்க முடியுமா? எடுக்க முடியுமா? யாராலையுமே முடியாது. கருப்பசாமி என்ன சார் என்ன பண்ணுவான்? காளியத்தனை சார் என்ன பண்ணுவான்? இப்போ பேசிட்டு போது கீழே விழுந்துருவேன் பட்டுன்னு, ஒன்றுமே இல்லையா இல்லையா? அப்பேற்பட்ட தெய்வம் கூட இருக்கும்போது எதுக்கு பயப்படணும்? யார் ஒன்பது நவகிரக நாயகி யாருன்னு யாருக்கா தெரியுமா? ஆதிபராசக்தி. அந்த ஆதிபராசக்தி தான் போய் விழுந்து விழுந்து கும்பிட போறீங்க. ஆமாம், இந்த ஆதிபராசக்தியே ஆட்டம் ஆ- ஆடிட்டு போனால் அப்போ அவன் என்ன பண்ணுவா? சரி ரைட்டு, இவனை கொஞ்சம் எப்படி பிடிச்சி வை அப்படின்னு சொல்லிடுவா சாமி. அப்போ பிடிச்ச என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய கஷ்டம் எல்லாத்தையும் அடைஞ்சா போதும். தயவு செய்து மாலை ஓட்டா மற்ற நேரம் என்னவோ பண்ணுங்க. மாலை ஓட்டா தெய்வத்தை நம்பி நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக எல்லாரும் வீடு வந்து சேருங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, உங்களுடைய நான் யாராவது ஒரு உயிர் பறிச்சா என்ன சொல்லுவேன், இந்த மாதிரி அந்த கோயிலுக்கு போனால் விளங்காம போயிட்டேன் அப்படின்னு அந்த குடும்பத்தை சொல்லுவாங்க. என் கண் முன்னாடி சத்தியமாக சொல்கிறேன், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் சென்னை போயிட்டு வந்துட்டு இருக்கேன். ஒரு அம்மா பாலத்துக்கிட்ட சப்பே இருக்கு, அதில் போய் வரலாம், எவ்வளோ ரோடு இடம் இருக்குது. அதை விட்டு இந்த கம்மி போட்டு அவ்வளோ பெரிய கேட்டை ஏறி தாண்டுது. என் கண்ணு முன்னாடி அப்படியே ஆக்சிடென்ட்டே செத்து போயிருக்கு. அது யாருடைய திமிரு? அந்த அம்மாவுடைய திமிரு, சாமியோட திமிரு கிடையாது. சரிங்களா?
நம்ம தான் ஒழுக்கமாக இருக்கணும். மாலை போட்டேன், இந்த மாலை இந்த மாலையெல்லாம் கழுத்தில் இருக்கு, இந்த கச்சை போட்டேன், கருப்பசாமி கூட இருக்காருன்னு போய் அந்த ஃபேனில் ஏறி குதிக்க முடியுமா? கீழே முடியாதுல்ல. கருப்பசாமி என்ன பண்ண, ஒரு நிமிஷம் உன்னை காத்து தான் கொடுக்கும். சக்தி என்ன பண்ணுவா, கூட இருப்பா, நல்ல புத்தி கொடுப்பா. நீ வந்து ஆடிட்டே இருந்தா அதுக்கெல்லாம் சாமி கூட இருக்குமா? கட்டாயம் கூட இருக்காது. காளியாக இருக்கட்டும், மா காளி கூட கம்முன்னு போயிடுவா. இப்போ கோபக்காரி தான், சும்மா டைப்பி டைப்னு கத்துவா, டான்ஸ் போட்டு போட்டுன்னு. ஆனால் மாறி என்ன பண்ண தெரியுமா, உங்களை விடவே மாட்டான். நீ போய் ஒரு ரூபா போய் போடுற வேண்டும் சாமிகிட்ட யாரும் இருந்தாலும் வேண்டிட்டு வாங்க, உங்கள் காரியம் நடக்கட்டும். அந்த ஒரு ரூபாய் நீங்கள் போடாமல் இருந்தால் பார்த்துடலாம், விடவே மாட்டான். காளி கிடந்தாலும் மாறி கடை இருக்கணும். அந்த காலத்திலே சொல்லுவாங்க, அப்பா மாறி கடை இருக்கக்கூடாதுப்பா, ஏன்னா மாரியாத்தா வந்து சாந்தமானவன். ஆனால் இவன் என்ன போட்டுக்கான்னு பார்த்துக்கிட்டே இருப்பான். இவன் பார்த்தியா இப்படி இருக்கேன், நம்ம காசை கொடுக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு இவன் என்ன பண்ணுவா, குரலை பிடிச்சி கொண்டு வந்து அவனோட கடனை அவன் வாங்கிக்குவான். சாமியை நல்லா வேண்ட வேண்டத்தான் தெய்வம். வேண்டாம நானும் மாலை போட்டிருக்கேன், நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தேன், சாமி என் கூடயே இருக்கும் அப்படின்னு எப்படி இருக்கும்? நானாக இருந்தாலும் இருந்து ஒழுங்கா இருந்தால் மட்டும்தான் இந்த படியை தாண்டி உள்ளே போக முடியும். ஒழுங்கா இல்லை அப்படின்னா என்னதான் இருந்தாலும் சரி, நம்ம அண்ணனுக்கு கச்சை போட்டு சாமி சொல்கிறேன், இவன் நமக்கு புள்ள அப்படின்னு காலையை உள்ள விடுமா? உள்ள விடவே விடாது. நான் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான். உங்களை யாராவது ஏமாற்றி ஏதாவது செஞ்சேன் அப்படின்னா என்ன பண்ணு சாமி எனக்கு? ஏண்டா உன்னை நம்பி வரல, என்னை நம்பி அங்கிறதுக்கு வந்திருக்காங்க, ஆனால் நீ அவங்களை ஏமாத்துறியா அப்படின்னு சாமி என்ன சொல்லுவோம், எனக்கும் இந்த அருள்வாக்கு தான் தெரியும். இப்போ சாமியின் பெயரால் யாரை ஏமாற்றிட்டு போகிறாங்க அது எனக்கு தேவையில்லை. ஆனால் இங்கே வந்து நம்ம யாரையுமே பொய்யோ இதாக சொல்லி பணமோ காசோ வாங்குறதில்லை. இப்போ இந்த கருப்பசாமி ஏதாவது கோடி கோடியாக பணம் வச்சிருக்கணும், யாரால கோயில் கட்ட முடியுமா? கட்ட முடியாது. எனக்கு கருப்பு என்ன சொன்னியா, நான் அழுதுட்டு படுத்திருந்தேன், வைடான மேக்கப்னா தூக்கி இருபத்தோடி உயரம் நான் நிற்கிறேன்னா நான் வச்சுட்டேன், நான் தூக்கி நான் வைக்கல, அவர் சேர்ந்து எல்லாத்தையும் சேர்ந்து உங்களை எல்லாம் கூட்டி வந்து எனக்கு சரியான கஷ்டம் தான் எனக்கு. நானும் டெய்லி சாமிகிட்ட அழுதுட்டே தான் இருக்கேன். உங்களைய மாதிரி எனக்கும் சாமி கஷ்டத்தை தான் கொடுக்கும். எல்லாமே உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும் எனக்கு எல்லாமே நடக்கும். ஆமாம், ஆனால் அதை மீறி சமாளிச்சு வரேன் பாரு, அவன் தான் தெய்வத்தோட பிள்ளை. அந்த மாதிரி நீங்களும் சமாளிக்கணும் எல்லாத்தையுமே. இன்னைக்கு வந்துட்டான் எல்லாம் போச்சா, சரி ரைட்டுப்பா, நாளைக்கு போய் நம்ம ஒரு அப்படி இப்படி பண்ணலாம், நான் அவன்கிட்ட வாங்கிடலாம், இவன்கிட்ட ஒரு லட்சம் கடன் வாங்கிட்டு ஏமாற்றலாம். இன்னும் ஏமாத்தின எப்படி ஆகும்? ஏமாற்றவே முடியாதுல்ல. எல்லாரும் நல்லபடியாக கும்பிடுங்க. தயவு செய்து பெண்கள் எல்லாத்தையும் என்னோட தெய்வமாக நினச்சி கேட்குறேன். இனிமேல் ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறவங்க நல்லபடியாக சாமியை வேண்டிட்டு பஸ் ஏறும்போது எல்லா விதமான தெய்வங்களையும் உங்களோட குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அந்த ஆதிபராசக்தி பேரை கெடுக்காம எல்லாரும் நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. என்னதான் இருந்தாலும் அவளும் எனக்கு ஒரு அம்மா, அவ பேர் கெட்டாலும் எனக்கு ஒரு கெட்ட பேர் தான். ஏன்னா என்ன மற்ற ஆள் மாதிரி கிடையாது, என்னை பெத்தவ என் காளியவ, அவளும் காளி தான் உட்காந்துருக்கணும். இந்த காளி பேரை தயவு செய்து யாருமே கெடுக்காதீங்க.
உங்களை என்ன அம்மாவா நினச்சாலும் சரி, தங்கச்சியா நினச்சாலும் சரி, எல்லாத்தையும் நினச்சி உங்கள் காலில் விழுந்து வணங்கி கேட்குறேன். இனிமேலாவது பஸ்ஸில் ஆடாமல் பாடாமல் தயவுசெய்து நல்லபடியாக போயிட்டு வாங்க. இந்த கோயிலுக்கு வந்த எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வணக்கம். கருப்பசாமியை வேண்டிக்கங்க. கருப்பை கூப்பிடுவேன், எல்லாரும் வாக்கு வாங்கிக்கோங்க.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.